உன்னாலும் முடியாதென்று ஊரே சொல்லும் நம்பாதே, பரிதாபம் காட்டும் எந்த வர்க்கத்தோடும் இணையாதே.
இன்றைக்கி முட்டை குருமா எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ஒரு 10 முட்டை எடுத்து தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுக்கிறேன். முட்டை வேக வைக்கையில் கொஞ்சோண்டு உப்பு போட்டு வேக வச்சிங்கன்னா நல்லா உரிக்க வரும். இப்போ அரைக்கிறதுக்கு தேங்காய் கூடவே கொஞ்சம் வெங்காயம், தக்காளி எல்லாம் எடுத்துக்கலாம். 2 தக்காளி வெட்டி போட்டிருக்கேன். கொஞ்சம் சோம்பு, சீரகம், மிளகு, கொஞ்சம் கசகசா, 10 முந்திரி, பச்சை மிளகா ஒரு 5-6 பல், கொஞ்சோண்டு கரம் மசாலா நான் வீட்டில் அரைச்சது, கொத்தமல்லி, கொஞ்சம் இஞ்சி பூண்டு நான் ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு ஒரு வானிலை வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி சோம்பு, சீரகம், கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளிச்சிக்கலாம். கூடவே வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி பொன்னிறமாக வதங்க விடுங்க. வதங்கினோன்னா அதில் கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டு மஞ்சத்தூள் போட்டு வதக்குங்க. வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த விழுதை அதிலேயே சேர்த்து மிக்சி ஜாரை நல்லா கழுவி ஊற்றி தண்ணி சேர்த்து கூட நல்லா கொதிக்க விடுங்க. அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். கொதித்ததுக்கப்புறமா நம்ம அவிச்சு வச்சுருக்க முட்டையை நல்லா கொஞ்சம் கத்தியால் கீறி கீறிட்டு அதில் சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிச்சோன்னா கொத்தமல்லி தூவி இறக்கிக்கோங்க. என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.